தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் நடிகர் vijay அவர்கள் வந்துட்டு தன்னுடைய கட்சி கொடியை வந்து இன்னைக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். மேலேயும் கீழேயும் சிவப்பு கலர், மத்திய மத்தியில மஞ்சள், இரண்டு யானைகள், நடுவில் வந்து ஒரு வாகை மலர், சுற்றியும் நட்சத்திரங்கள், செய் நீலம் வண்ணங்கள்ல நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கொடியை வந்து அறிமுகம் செய்திருக்கிறார். உடனே vijay அவர்களோட அரசியல் என்ட்ரியை வந்து எதிர்க்கிற பலர் விமர்சனம் செய்துட்டு இருக்கிறாங்க, ஆதரிக்கிற பலர் வந்து கொடி ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. vijay கட்சிக்காரர்களும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ரசிகர்களும் அப்படியே ஆனந்தத்துல மிதந்துட்டு இருக்கிறாங்க. யானைகள் இரண்டும் வந்து போர் யானைகள் அப்படின்னு சொல்றாங்க. வாகை மலர் வெற்றியை குறிக்கிற ஒரு மலராகத்தான் பாக்குறாங்க. இதுல நமக்கு சில கருத்துக்கள் உண்டு. பர்சனலா பாத்தீங்கன்னா எனக்கு கொடி ஒரு பெரிய இம்ப்ரெஸ் கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கலர் காம்பினேஷன் ஒன்று இருக்கு இல்லையா, அது எப்படி பார்க்கும்போது சிவப்பு அப்படிங்கிறது ரௌத்திரத்துக்கான ஒரு அறிகுறி. அந்த ரௌத்திரம் அப்படிங்கிறது நார்மலாவே வீடுகளில் சிவப்பு கலர் வண்ணங்கள் பூசும்போது அந்த ரூம்குள்ள நுழைஞ்சாலே ஒரு ஆத்திரம், ஒரு வன்மம் போன்ற உணர்வுகள் வெளிப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில பார்க்கும்போது எனக்கு அந்த சிவப்பு வண்ணத்தின் மீது ஒரு பெரிய ஈடுபாடு கிடையாது. அந்த கலரை வந்து அவங்க கட்சி கொடியில வச்சிருக்கிறாங்க. ஏதோ அவரோட விருப்பமாக இருந்துட்டு போகட்டும், அது எதற்காக வைத்தார் அப்படிங்கிறத அவங்க விளக்கமாக சொல்லட்டும். ஆக்சுவலா அந்த கொடி மேட்டர்ல பார்க்கும்போது சில விஷயங்கள் மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். என்னன்னா, ஒரு கட்சியோட சின்னமும் கொடியும் எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு எளிதில் போய் ரீச் ஆகுறதுங்கிறது மிக முக்கியமான விஷயமா இருக்கு. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த சின்னங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்குமே, அந்த சின்னம் அப்படிங்கிறது உதயசூரியன் வளைய வரையறதாகட்டும், இரட்டை இலை சின்னம் வரையறதாகட்டும், மற்ற சின்னங்கள் வரையறதாகட்டும், அது வந்து சவத்துல வரையறதுங்கிறது ரொம்ப சுலபம். அது வந்து உடனடியாக வரைஞ்சிட்டு அடுத்த நிமிஷம் அடுத்த வேலைகள் போயிடுவாங்க. அந்த மாதிரியாக தான் இருக்கும். அந்த வகையில பார்க்கும்போது இந்த கட்சி கொடியில் இருக்கிற பல விஷயங்கள் வந்துட்டு எளிதான விஷயங்களாக இல்லை. முக்கியமா பார்த்தீங்கன்னா யானை வந்து இரண்டு நிறங்களில் இருக்கிறது. யானை வரைகிறது, யானைங்கிறது பகுஜன் சமாஜ் கட்சியோட ஒரு சின்னம். இது வந்து ஆல்ரெடி அவங்க வந்துட்டு பிரச்சனை கிரியேட் பண்ணிட்டாங்க. இது எங்களோட கட்சி சின்னத்தை வந்து அவங்க கொடியில யூஸ் பண்ணக்கூடாது, உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை கோரி அவங்க போயிட்டாங்க. அநேகமாக vijay அவர்களுடைய கட்சி கட்சி கொடியானது சாரி கட்சி கொடியானது மாற்றப்படலாம். இது கண்டிப்பாக தேர்தல் ஆணையமும் நீதிமன்றமும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதம். அது இன்னொரு கட்சியோட சின்னத்தையோ மற்ற அடையாளங்களையோ வந்து இன்னொரு கட்சி யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நடிகர் vijay அவர்களுடைய த தமிழக வெற்றி கழகம் கட்சி கொடியானது பல மாறுதலுக்கு கண்டிப்பாக உட்படும். வாகை மலரை வந்து அவங்க தங்களுடைய சின்னமாக கேட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். வாகை மலரம் அப்படிங்கிறது வெற்றியை குறிக்கிற ஒரு வாகை மலருங்கிறது ஒரு வெற்றியை குறிக்கிற ஒரு சின்னம். அதனால அவங்க வந்து வாகை மலரை வந்து தங்களுடைய சின்னமாக கேட்கலாம். அதற்காக தான் வாகை மலரை வந்துட்டு அவங்க வச்சிருக்காங்க. மலர் அப்படின்னு வரும்போது தாமரை மலர் ஆல்ரெடி பிஜேபியோட ஒரு சின்னமாக இருக்குது. அப்போ அவங்க வந்து பிஜேபிக்காரங்க கண்டிப்பாக எதிர்ப்பு குரல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா தாமரை மலர் வளர வரைகிறதும் வாகை மலருக்கும் பொதுமக்கள் மத்தியில் வித்தியாசத்தை காண முடியாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனைகளால அந்த மலரும் மாற்றப்படலாம். ஒருவேளை வாகை மலர் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தேர்தல் சின்னமாக தேர்ந்தெடுக்கப்பட்டால். ஸோ இந்த மாதிரியான பல பிரச்சனைகளுக்கு மத்தியில இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய இந்த கொடியை யார் டிசைன் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. எல்லாரும் இப்போ சொல்றாங்க இது வந்து எளிதாக வரைய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே இன்னைக்கெல்லாம் வந்து டிஜிட்டலைஸ் எல்லாமே வந்து பிரிண்ட் எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. அப்படியெல்லாம் ரொம்ப அளவா நீங்க எதிர்பார்க்குற மாதிரிலாம் எல்லா இடங்களும் டிஜிட்டல் ஆக கிடையாது. இன்னமும் சுவர் ஓவியங்கள் வரைஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க. சுவர்களை பிடிக்கிறதுக்கான போட்டிகள் நடந்துட்டு தான் இருக்கு. ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் ஒவ்வொரு பேரணி பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுதும் அப்படி ஒரு க காலகட்டத்தில் தான் நாம் இன்னும் இருக்கிறோம். அப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு வேகமாக வரையப்படுகிறது, எந்த அளவுக்கு வேகமாக அந்த சின்னங்களும் கொடியும் மக்கள் மனதில் பதிய வைக்கப்படுகிறது அப்படிங்கிறதும் மிக முக்கியமான விஷயம் ஒரு கட்சியோட கொள்கைகளை பொதுமக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கு. vijay அவர்கள் அவருடைய பிரபல்யத்தை நம்பி மட்டும்தான் இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிகிறது. ஆனால் அப்படி ஒரே ஒரு தனி நபருடைய ஒரு பிரபல்யத்தை வைத்து ஆரம்ப ஆரம்பிக்கக்கூடிய கட்சிகள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு பெரிய வெற்றியை பெறலாம். ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. அப்போ அந்த கட்சியோட கொள்கைகள் என்னங்கிறது மிக தெளிவாக தெரியும். அவர்கள் சின்னங்கள் மக்கள் மத்தியில் வந்துட்டு ரொம்ப தெளிவாக பதிய வைக்கப்பட வேண்டும். கட்சி கொடியானது பதிய வைக்கப்பட வேண்டும். அப்படி இருக்கும்போது அப்படியெல்லாம் வேணும் அப்படின்னா கட்சியோட சின்னமும் கொடியும் வந்து மிக எளிதான டிசைன்ல இருக்கணும் அப்படிங்கிறதும், அந்த கலர் காம்பினேஷன் அப்படிங்கிறதும் மக்களுக்கு எளிதில் போய் பதியணும் அப்படிங்கிறதும், அவர்களோட கொள்கைகள் எடுத்துக்காட்டுவதாக அந்த கட்சியோட சின்னமும் கொடியும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இந்த மாதிரியான எந்த ஒரு முன்னேற்பாடும் இல்லாமல் எந்த புரிதலும் இல்லாம தான் இந்த கட்சியோட கொடியானது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சி கொடியிலேயே வந்துட்டு நிறைய பிரச்சனைகள் இருக்குங்கிறத நான் சொன்னேன். யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியோடது அப்படிங்கிறதுனால அவங்க ஆல்ரெடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அந்த யானை சின்னத்தை நீக்க சொல்லியோ வேறு ஏதாவது உத்தரவு நீதிமன்றத்தின் மூலமாக கண்டிப்பாக வரும். அந்த சமயத்தில் கட்சியோட கொடியானது மாற்றத்துக்குள்ளாகலாம். அதனால என்னோட எதிர்பார்ப்பு கட்சி கொடியானது சீக்கிரம் மாத்திடுவாங்க அப்படிங்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. இதை பொறுத்த வரைக்கும் இறுதி முடிவானது நீதிமன்றத்தோட கைகளில் தான் இருக்குது. என்னுடைய கருத்தை தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த கட்சி கொடியை பத்தி, vijay அரசியலுக்கு வர்றதை பத்தி அப்படிங்கிறத உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.